அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் கூட கையில காசு இல்லையா தெரிஞ்ச மூஞ்சி ஏதாவது தென்படுதான்னு பார்ப்போம் அடிச்சாச்சு ஒரு முகத்தை கூட ஆஹா நமக்கு இன்னைக்கு கட்டிங் வாங்கி தரப்போற அந்த திருமுகம் எதுன்னு ஐயா என்னாச்சு இன்னைக்கு யாரையுமே காணோம் வெளிய போய் நின்னு யாராச்சும் வராங்களான்னு பார்ப்போம் ஏய் ஃபியூ மொமெண்ட்ஸ் லைட்ட ஆஹா ஒரு தெரிஞ்சவன கூட காணும் ஆஹா ஒருத்தன் நம்ம கிட்ட வரலாம் வரட்டும் வரட்டும் என்னப்பா கட்டிங்க ஆமா ஆமா சரி காசை என்னது காசா நீ தானேய்யா கட்டிங்கன்னு சொன்ன ஏய்யா நீ சும்மா நின்வன்ட்ட வந்து கட்டிங்கன்னு கேட்ட நானும் ஆமான்னு சொன்னேன் சரியான இருப்பான் போல இருக்கு தான் போல இருக்கு கடைக்கு வந்துட்டு சரக்கடிக்காம போற ஒரே ஆளு நான் தான் ஐயா ஆஹா சரக்கடிக்காம உடம்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது ஐயா என்னது ஐநூறு நோட்டு அனாமத்தா கிடக்குது இது கனவா இல்ல நனவா ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் வேற எவனாவது எடுத்துட்டு போயிடுவான் நாம எடுப்போம் ஆஹா எடுக்கிறதுக்கும் பயமா இருக்குது ஐயா எவனை நூலை கட்டி விட்டு வேடிக்கை கட்டுறானா சுற்றி முத்தி பார்க்கலாம் ஆஹா யாருமே இல்லையே ஐயா கொஞ்சம் முன்னாடி தான் கட்டிக்கிட்டு காசு இல்லையு புலம்பனும் இங்கே என்னடா ஐநூறு ரூபாய் யாரோ அனாமத்தா போட்டு போயிருக்காங்களா அமைக்கிட வேண்டியது தான் ஆனாட நோட்டை எடுத்துட்டு ஓரமாக வந்தாச்சு ஒருவேளை செல்லாத நோட்டா இருக்குமோ இல்ல பாதி நோட்டா இருக்குமோ எந்த குடிகார பையன் தொலைச்சான்னு தெரியலையா சரி யார் தொலைச்சா என்ன அப்பனே முருகா ஞான பண்டிதா முழு நோட்டா இருக்கணும் பிரிச்சு பார்ப்போம் ஆஹா முழு நோட்டு யாரு பத்த பிள்ளையோ நமக்காக இங்க போட்டுட்டு போயிருக்கு நோட்டு முளிச்சா இருக்கிறது சரி ஒருவேளை கள்ள நோட்டா இருந்தா ஆஹா பணம் கிடைச்சும் நமக்கு சந்தோஷம் வராம சந்தேகம் தானே வருது நம்ம பணமா இருந்தா சந்தேகம் வராது அடுத்தவங்க சந்தேகம் வருது ஒருவேளை வந்தா என்ன பண்றது கீழே கடந்து எடுத்தோன்னு உண்மையை சொல்லிட்டா போச்சு முதல்ல கடக்குள்ள போவோம் இந்த ஐநூறு ரூபாயை தொலைச்சவன் ஒரு ஐயாயிரம் ரூபாய் தொலைச்சிருக்க கூடாது மாசம் முழு வந்து வந்து குடிச்சிட்டு போயிருக்கலாமே சரி நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான் கையில ஐநூறு வந்ததும் ஒரு புது தெம்பே வந்துருச்சு ஆஃப் அடிச்சா அதுக்கு மேல தெம்பு வந்துடும் நாம வெளியில போன கேப்பில் நமக்கு தெரிஞ்ச பேர் ரெண்டு பேர் உட்காந்து சரக்கு அடிச்சுட்டு ஐயா சரி இப்போ இவனுங்க உதவி நமக்கு தேவையில்லை நம்ம கிட்டதான் ஏடா எப்படா உள்ள வந்தீங்க இப்பதான் நீ வந்தோம் என்னடா குவாட்டரை வாங்கி ஆளுக்கு ஒரு கட்டிங் கடிக்கிறீங்க இரும்பு கடிச்ச மாதிரி கூட இருக்காது என்ன பண்ணுறது பட்ஜெட்டு அவ்வளோதான் அண்ணன் எவ்வளோ அடிக்க போகிறேன்னு தெரியுமா ஆஃப் வாங்கி அடிக்க போகிறேன் என்னண்ணே வழக்கமா குவாட்டர் கூட அடிக்க மாட்டீங்க கட்டிங் தான் அடிப்பீங்க இன்னைக்கு ஆஃப்ன்றீங்க எங்கேயாவது பணம் கண்டெடுத்தீங்களா என்னது பணம் கண்டெடுத்தனா ஆஹா கரெக்டாக சொல்கிறாயா இதுக்கு தான் பெருமை அடிக்கக்கூடாதுங்கிறது விசாம போய் பொத்துனாப்ல உட்காந்துட வேண்டியதுதான் பயம் இல்லை கரெக்டாக சொல்லுது ஐயா தனி சேரில் உட்காந்தாச்சு எப்போ சப்ளையர் இங்கே வா வந்துட்டு சார் ஒரு ஆஃப் எடுத்துட்டு வா சைடீஸ் என்ன கொண்டு வரட்டும் டேய் போய் முதல்ல ஆஃப் கொண்டு வா அந்த கேப்பில் என்ன வாங்கலான்னு நான் முடிவு பண்ணுறேன் பக்காவா ஒரு சைடீஸ் ஆர்டர் பண்ணுவோம் என்ன ஆர்டர் பண்ணுறது கையில் தான் காசு இருக்குது இது வரைக்கும் நாம என்ன சைடிஸ் சாப்பிட்டல? ஆ, பெப்பர் சிக்கனை நாம மோந்து கூட பார்த்தது இல்ல. ஆனா இன்னைக்கு மொளுஸா ஒரு பெப்பர் சிக்கன் ஆர்டர் பண்ணி அப்படியே சேர்த்து அடிச்சு உள்ள இறக்க வேண்டியது தான் few moments later. பாடா, சரக்கு வந்துச்சு. எங்க பாரியா நல்ல பீசா போட்டு, பெப்பர் தூக்கලා போட்டு, ஒரு பெப்பர் சிக்கன் கொண்டு வா. போ. later. இன்றைக்கி பெப்பர் சிக்கனை வச்சு முழுசாக ஒரு ஆப் அடிச்சுட்டு கிளம்ப வேண்டியது தான் என்னது எதுப்பறம் வந்து ஒரு ஆள் உட்கார்றான் ஆளை பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கான் ஐயாஸ்லாம் நம்மளையே குறு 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 குறுன்னு பார்க்குறான் ஒருவேளை பேச்சு வராதோ படு சைலண்டாக இருக்கான ஐயா கட்டிங்க்கு காசு எதுவும் கேட்பானோ ஆளை பார்த்தா அப்படி தான் தெரியுது நமக்கு ஏன் வம்பு அவனை மாதிரியே நாமளும் சைலண்டாக இருந்துட வேண்டியது தான் யோ ஏ திடீர்னு அடிக்கிறேன் யோ சொல்லிக்கிட்டே இருக்கேன் நீ பாட்டுக்கு பலார் பலார் நான் அடிச்சுக்கிட்டே இருக்கேன் எம்மா ஆஹா எதுக்கு அடிக்கிறான்னே தெரியலையா இங்கே பாரு இன்னும் நான் சரக்கு அடிக்கலை நான் சரக்கு அப்புறம் என் மேலே கை வச்சு பாரு அப்புறம் தெரியும் நான் யாருன்னு ப்பா சொல்லி முடிக்கல அதுக்குள்ளயே அரிச்சிட்டான் ஐயா என்ன அது நாம சொல்ல சொல்ல அடிச்சுக்கிட்டே இருக்கான் ஒருவேளை காதும் கேட்காதோ என்னது எந்திரிச்சு வர்றான் ஆஹா சட்டப்பட்டனெல்லாம் கழட்டி விடுறானே பிரதர் இப்ப என்ன பேசிட்டேன்னு எந்திரிச்சு வந்து உடம்பெல்லாம் இப்படி முறுக்கி காட்டுறீங்க உடம்ப உள்ள வைங்க சரக்கு அடிக்கிற இடத்துல எதுக்காக சண்டைக்கு ஆயத்தமாகறீங்க என்னது எதுவுமே பேச மாட்டேங்கிறான் ஆஹா சரக்கையே ஆஹா நம்ம ஆஃபையும் எடுத்து அடிச்சிருவானோ வெளியில தான் அப்பப்போ ஒரு கிருக்கன்ட்ட மாற்றமுன்னா இங்கேயும் மாட்டிக்கிட்டனா பெப்பர் சிக்கன் வேற வர லேட் ஆகுது ஐயா அம்மா ஏங்க எதுக்குங்க நினச்சி நினைச்சு அடிக்கிறீங்க நினைச்சேன் அடிச்சேன் ஆஹா பேசுகிறாயா அப்ப இவனுக்கு காதும் கேட்கும் நம்ம ஆமா நடிச்சிருக்கான நினச்சி நம்மளை பொசுக்கு பொசுக்கு நடிச்சிருப்பான் கேட்டுடுவோமே ஆமா அப்படி என்னத்த நினைச்சிங்க ஏதாவது கட்டிங் கட்டிங் வேணுமா அம்மா எப்பா ஆஃப் அடிக்கிறதுக்குள்ள நம்மளை அடிச்சு ஆஃப் பண்ணிடுவான் போல இருக்குது ஐயா யோ ஏதாவது தேவைன்னா கேளியா எதுக்கே வந்ததுலேருந்து விட்டு பொலந்து கட்டுற ஐநூறு ரூபாய் கீழே கடந்து எடுத்து ஆஹா எடுத்து நீ அதை யார் பண்ணுன்னு கேட்டியா நம்ம பணம் எடுத்ததை பார்த்துருக்காய்யா நாம தான் இவனை பார்க்காம வந்துட்டோம் ஆஹா நாம் பணம் எடுத்ததை பார்த்தவன் எதுவுமே கேட்காம நம்மளை எவ்வளோ அழகாக ஃபாலோ பண்ணி வந்திருக்காயா ஐயா ஆ சரக்கெல்லாம் வாங்கிட்டு பெப்பர் சிக்கன் ஆர்டர் பண்ணி முடித்ததும் வந்து எதுப்புற போகிற உக்காந்து என்ன காட்டு காட்டுறான் ஆமாம் எடுத்தேன் இப்போ அதுக்கு என்ன அதில் தான் வாங்கி வச்சுட்டு பெப்பர் சிக்கன் ஆர்டர் பண்ணியிருக்கேன் பணத்தை கண்டெடுத்த அமுக்கத்தான் பார்ப்பாங்க யாரோடதுன்னு ஆராய்ச்சியெல்லாம் பண்ண மாட்டாங்க போதுமா யவ் எவனோ தொலைச்ச பணத்துக்கு நீ எதுக்கு என்ன பொலந்து கட்டுற பணத்தை தொலைச்சது நான் தான்டா ஆஹா அதனால தான் வந்து உக்காந்ததுலேருந்து என்ன ஏதுன்னு கேட்காம நம்மளை பொலந்து கட்டுறான ஐயா என்னடா சைலண்ட் ஆகிட்ட இவன்கிட்ட நாம் என்னத்தையா பேசுறது ஐநூறுரூவா தொலைச்சதுக்கே இப்படி ஜின்னு கட்டுறானே நாம் நினைச்ச மாதிரி இவன் ஐயாயிரத்தை தொலைச்சிருந்தா நம்மளை மேனிக்கு படுக்க வச்சு பாடையே கட்டியிருப்பானே ஏன் ஆமாம் நீ யாரு எந்த ஏரியா ஆஹா ஏரியாலாம் கேட்குறானு ஒருவேளை தேடி வந்து அடிப்பானோ உண்மையை சொன்ன ஒருவேளை அதுக்கும் அடிப்பானோ சொல்லுடா நீ யாரு நான் மூக்கு குடிகார சங்கத்தோட தலைவர் ஒரு தலைவன் செய்கிற காரியமாடா இது குடிக்கிறவங்களோட கஷ்டம் உனக்கு புரியாதா ஐநூறு ரூபாயா சத்தம் இல்லாமல் அமுக்கிட்டு வந்து இங்கே ஆஃப் அடிக்கிறியா ஆஹா வழக்கம் போல் குவார்டரே அடிச்சிருக்கலாம் ஆஃப் சொன்னது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு உன்னை பார்த்தா தலைவன் மாதிரி தெரியலையே நம்புங்க அம்மா சத்தியமாக நான் தான் தலைவன் ஏண்டா அடுத்தவன் காசில் உனக்கு ஆஃபும் பெப்பர் சிக்கனும் கேட்குதா இங்கே பாருங்கள் பிரதர் நீங்கள் இப்படி கண்டுபிடிச்சி தேடி வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அதனால தான் ஆர்டர் பண்ணிவிட்டேன் நீ பணம் எடுத்தது கூட உன்னை மன்னிச்சிருவேண்டா அப்பா அது போதுங்க வாங்கின ஆஃபில் ஆளுக்கு ஒரு குவாட்டர் அடிச்சுக்கலாம் ம் மன்னிச்சதுக்கப்புறம் எதுக்குங்க திருப்பியும் அடிக்கிறீங்க ஆனால் எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு டைலாக் விட்டு ஞாபகம் இருக்கா என்ன டைலாக்கு எனக்கு மறந்து போச்சு ஆ ஞாபகம் வந்துருச்சு ஞாபகம் வந்துருச்சு இந்த ஐநூறுரூவாயை தொலைச்சவன் ஒரு ஐயாயிரம் ரூபாயை தொலைச்சிருந்தா ஒரு மாதத்துக்கு அப்பப்போ வந்து வந்து குடிச்சிட்டு போயிருக்கலாமேன்னு சொன்னேன் ஏண்டா ஐநூறுரூவா ரூபாய் தொலைச்சதுக்கு நான் ஆயிரம் ரூபாய்க்கு குடிச்சிட்டு உக்காந்துருக்கேன் உனக்கு ஐயாயிரம் ரூபா தொலைக்கணுமா என்ன அடி அடிக்கிற ஐயா நானே ராவா அடிச்சுட்டு இருக்கேன் உனக்கு பெப்பர் சிக்கன் கேக்குதா சார் பெப்பர் சிக்கன் ரெடி ஆஹா நேரங்காலம் தெரியாம பெப்பர் சிக்கனை கொண்டு பெப்பர் சிக்கனையே ஐயா ஒருவேளை தட்டி விட்டுருவானோ ஹலோ பெப்பர் சிக்கன் வேணும்னா எடுத்து சாப்பிடுங்க நான் எதுவும் நினைக்க மாட்டேன் ஏண்டா ஏன் காசியை எடுத்து எனக்கே பெப்பர் சிக்கன் கொடுக்குறியா ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு சாப்பிட்டு தானே ஆகணும் வேணும்னா ஒரு கட்டிங் அடிச்சுட்டு அப்புறமா பெப்பர் சிக்கன் சாப்பிடுங்க மரியாதையா ரெண்டாயிரம் ரூபா பணத்தை வச்சுட்டு போ ஏன்னா ரெண்டாயிரம் ரூபாயா ஏயா ஐநூறுக்கு ஆயிரத்தி ஐநூறு வட்டியா என்ன நீ ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்படையில் நான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்படக்கூடாதா என்ன நாக்குமுக்க குடிகார சங்க தலைவர் நல்லா இருக்கீங்களா ஆஹா நம்ம ஊருகா பார்ட்டி இவன் எப்படி இங்க வந்தான் தீர்ப்ப தள்ளி வச்சுட்டு போனவன் ஐயா என்னோட பணத்தை எடுத்தால நீங்க மட்டும் அடையாளம் காட்டலனா தெரியாமலேயே போயிருக்கோம் என்னது இவன்தான் நம்மளை காட்டி கொடுத்துருக்கானா ஆஹா மரியாதையா பணத்தை எடு ஏயா நானே ஓம் காசுல சரக்கும் பெப்பர் சிக்கன் வாங்கி வச்சிருக்கேன் என்கிட்ட வந்து காசு கேட்கற காசு இல்லைனா பேண்ட் சட்டையை கழட்டிக்கோங்க யோ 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 ஏா சும்மா இருக்க மாட்டியா மரியாதையா பேண்ட் சட்டையை நீயே கலட்டி தரியா இல்லை நான் கலட்டி கட்டுமா யோ வேணாயா சொன்னா கேளியா அசிங்க ஆயிடும் உனக்கு அசிங்கமானோ எங்களுக்கு என்ன சொன்னால் கேளுங்கய்யா இது வேலைக்கு ஆகாது நீங்களே கலட்டுங்க ஹலோ என்னது இது சிறுபலதனமாலாம் இருக்கு சொன்னால் கேட்க மாட்டீங்களா நான் ஜட்டி போடலையா ஏன் இப்ப அடிச்ச குடிக்கிற உனக்கு ஒரு ஜட்டி கூட வாங்கி போட முடியலையா அதானே நீங்க பேண்ட் விட்டுட்டு சட்டையை மட்டும் கலட்டுங்க ஆஹா புது சட்டையை இந்த சட்டைய அட்வான்ஸா வச்சுக்கிறேன் என் பணத்தை உன் சங்கத்துல வந்து வசூல் பண்ணிக்கிறேன் வர்றேன் ஆஹா பெரும் உடம்போட நிக்க ஐயா ஏப்பா போட்டு கொடுத்ததும் இல்லாம எதுக்குப்பா இப்படி ஒரு தீர்ப்பை சொன்ன தீர்ப்பு ஒன்றும் நான் சும்மா சொல்லலை அதுக்கு பதிலாக இந்த ஆஃபையும் பெப்பர் சிக்கனையும் நான் எடுத்துக்கிறேன் ஆஹா பணத்தை தொலைச்சவன் சட்டையோடு போயிட்டான் தீர்ப்பு சொன்னவன் சரக்கோடு போயிட்டான் கட்டிங் வாங்கினாலும் ஆஃப் வாங்கினாலும் இவன் தானேயா எடுத்துகிட்டு போய் குடிக்கிறான்